கேள்வி: கடல் நீர் உவர்ப்பு குறைக்கும் திட்டம் தமிழ்நாட்டில் முதல் முதலில் அமைந்த இடம் எது? Option A Nagapattinam, option B Thoothukudi, option C Mamallapuram, option D Rameswaram. சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் கடல் நீரை குடிநீராக்கும் முதலாவது டீசாலினேஷன் திட்டம் தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டது. கேள்வி: திணை கோட்பாட்டை முதல் முதலில் வகுத்த நூல் எது? Option A Nannul, option B Tolkappiyam, option C Thirukkural, option D Akananuru. சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். தமிழ் இலக்கியத்தில் அகப்பொருள், புறப்பொருள், திணை வகைப்பாடு தொல்காப்பியத்திலேயே முதலில் விளக்கப்பட்டுள்ளது. கேள்வி: இந்திய அரசியலமைப்பில் 44வது திருத்தம் எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமை, ஆப்ஷன் பி அவசர நிலை வரம்பு, ஆப்ஷன் சி சொத்து உரிமை, ஆப்ஷன் டி நீதித்துறை சுயாதீனம். சரியான விடை ஆப்ஷன் சி சொத்து உரிமை. 44வது திருத்தத்தால் சொத்துரிமை அடிப்படை உரிமையாக இல்லாமல் சட்ட உரிமையாக மாற்றப்பட்டது. கேள்வி: சங்க காலத்தில் கடற்கரை தலைநகர் என அழைக்கப்பட்டது எது? Option A Korkai, option B Poompuhar, option C Uraiyur, option D Madurai. சரியான விடை ஆப்ஷன் பி பூம்புகார். சோழர் ஆட்சியில் பூம்புகார் முக்கிய துறைமுக நகரமாக இருந்தது. கேள்வி: இந்தியாவின் முதலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்பட்ட மாநிலம் எது? Option A Kerala, option B Karnataka, option C Tamil Nadu, option D மேற்கு வங்காளம். சரியான விடை ஆப்ஷன் ஏ கேரளா. 1982ஆம் ஆண்டு கேரளத்தில் வழக்கு தேர்தலில் முதல் முதலில் இவிஎம் மிஷின் பயன்படுத்தப்பட்டது. கேள்வி: கல்லணை கட்டிய மன்னன் யார்? Option A Rajaraja Cholan, option B Karikala Cholan, option C Kulothungan, option D Paranthakan.
சரியான விடை ஆப்ஷன் பி கரிகால சோழன். உலகின் பழமையான அணைகளில் ஒன்றான கல்லணை கரிகால சோழனால் கட்டப்பட்டது. கேள்வி: இந்திய அரசியலமைப்பின் காவல் நாயகன் என்று அழைக்கப்படும் நிறுவனம் எது? ஆப்ஷன் ஏ இந்திய இராணுவம், option B CAG, option C உச்சநீதிமன்றம், ஆப்ஷன் டி தேர்தல் ஆணையம். சரியான விடை ஆப்ஷன் பி சிஏஜி. அரசு செலவினத்தை கண்காணிக்கும் அமைப்பு என்பதால் CAG watch dog of public finance என அழைக்கப்படுகிறது. கேள்வி: தமிழ்நாட்டில் முதல் பெண் மாவட்ட ஆட்சியர் யார்? Option A Bhanumathi, option B Brahmarani, option C Rani Mary, option D மோகனா. சரியான விடை ஆப்ஷன் பி பிரம்மராணி. தமிழ்நாட்டில் முதல் பெண் கலெக்டராக பிரம்மராணி நியமிக்கப்பட்டார். கேள்வி: சிலம்பு நாணயம் பயன்படுத்திய அரசர் யார்? Option A Cheran Senguttuvan, option B Karikalan, option C Neduncheralathan, option D Kulothungan. சரியான விடை ஆப்ஷன் ஏ சேரன் செங்குட்டுவன். சேர அரசர்கள் காலத்தில் சிலம்பு எனப்படும் நாணயம் பயன்படுத்தப்பட்டது. கேள்வி: இந்தியாவில் தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1991, option B 1993, option C 1995, option D 1998. சரியான விடை option B 1993. Human rights protection act அடிப்படையில் 1993இல் NHRC அமைக்கப்பட்டது.